இன்றைக்கி டே காலையில் அஞ்சரை மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சு. என்ன தான் அஞ்சரை மணிக்கு எழுந்திரிச்சி பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுன்னு பிளான் பண்ணாலுமே எனக்கு ஃபஸ்ட்டு வந்து இந்த பிளாக் காஃபி குடிக்கலன்னா நாளே ஓடாது. ஸோ அதனால இந்த பிளாக் காஃபியை டக்குன்னு போட்டு குடிச்சிட்டேன். ஏன்னா டயட்டில் இருக்கும்போது பால் ஐட்டம் எதையுமே நான் எடுத்துக்கிறது இல்லை. ஸோ பாலுக்கு பதிலாக அந்த ஞாபகம் டீ காஃபி ஞாபகம் வரும்போதெல்லாம் நான் வந்து பிளாக் டீ போட்டு குடிப்பேன். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரட் ரைஸும் தொட்டுக்கிறதுக்கு எக் ஃப்ரையும் தான் பண்ணியிருந்தேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எப்போவுமே இட்லி தோசைன்னு ட்ரை பண்ணாமல் இன்றைக்கி தோசையிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக beetroot dosa ட்ரை பண்ணேன். எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட், சீரகம், பச்சை மிளகாய் இது மூணுத்தையுமே நல்லா மைய அரைச்சி நம்ம இட்லி தோசை மாவு இருக்குல்ல அதில் போட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு நம்ம தோசையாக ஊற்றி எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு உடச்ச கடலை சட்னி தான் பண்ணியிருந்தேன். தோசையை பார்த்தீங்கன்னா ரொம்ப மெலிசாக கூட தேய்க்கலாம், ரொம்ப தடிமனாக தேய்க்கணும்னு கூட அவசியம் கிடையாது. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு கூட வரும். ஸோ அதை தான் இன்றைக்கி நான் ட்ரை பண்ணியிருந்தேன். கௌதமும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்ருந்தான். ஸோ ஒரு வழியாக அவனுக்கு வந்து லஞ்சை வந்து பேக் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டேன். ஒரு வழியாக எயிட் தேர்ட்டிக்கெலாம் கௌதம ஸ்கூலுக்கு அனுப்பிட்டோன்ற நிம்மதியில் உட்கார்ற சமயத்தில் தான் ஒரு இஞ்சி டீ கிடைக்குமான்ற குரல் என்னோட ஹஸ்பண்டோட இது வந்தது. சரி ரொம்ப நாள் கழிச்சு இஞ்சி டீ கேட்குறாரேன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் இஞ்சி டீ போட்டு அவருக்கு கொடுக்கலான்னு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அந்த கேப்பில் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறேன் abc smoothie தான் செஞ்சிட்ருக்கேன். abc smoothie செய்றது ரொம்ப ஈஸி. இஞ்சி, carrot, beetroot, amla plus mint leaf இதெல்லாம் போட்டு அரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அப்படியே கூட குடிக்கலாம். ஆனால் வடிகட்டாமல் குடிங்க, அப்போ தான் அதில் இருக்க நியூட்ரிஷன் எல்லாமே கிடைக்கும். ஃபைபர் கண்டென்ட்டும் ஃபில்டர் ஆகாமல் நீங்கள் எடுத்துக்க முடியும். ஸோ அடுத்த விளாகில் பார்க்கலாம். பாய்.